தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். பண்டாய நான்மறை. பண்டாய நான்மறையும் பாலணுகா மாலயனும் கண்டாரும் இல்லை கடையே
தொண்டாக கொண்டருளும் கோகழியம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கைமாறுரை. உள்ளவன மூன்றும் மாய உக பெருந்தேன் வெள்ளம் தரும் வரியின் மேல் வந்த வள்ளல் மருவும் பெருந்துறையை வாழ்த்துமின்கள் வாழ்த்த கருவும் கெடும்பிறவி காடு. காட்டகத்து வேடன் கடலில் வளைவாணன் நாட்டில் பரிவாகன் நம்பினையை வீட்டி அருளும் பெருந்துறையான் நம் கமல பாதம் அருளும் கெடநெஞ்சே வாழ்த்து. வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும்.
சூழ்ந்தமரர்
ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்றினை ஏத்தும் நம.
பெருந்துறை
நன்னி பெருந்துறையை நம்மிடர்கள் போயகல எண்ணி எழு கோகழிக்கரசே. பண்ணின் மொழியாலொடு உத்தர கோசமங்கை மன்னி கழியாது இருந்தவனை காணும் கரணங்கள் எல்லாம் பேரின்பம் என பேரும் அடையார் பிறப்பகல.
காண். காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் என்றும் பிரியானை வாயார பேசு.
பேசும் பொருளுக்கு இலக்கிதமா பேச்சிறந்த மாசில் மணி என் மணி வார்த்தை பேசி பெருந்துறையை என்றும் பிறப்பறுத்து
நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து.
நல்ல மருந்தினடி என் மனத்தே வைத்து.
வான் கலந்த மாணிக்க வாசக மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். திருப்படையாட்சி.
படிங்க.
கண்கள் இரண்டவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையாதம் வாழ்வில் என் வாழ்வு தடைப்படும் ஆகாதே.
மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மாலறியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே.
பண்களி பூதரு பாடலோர் ஆடல் பயின்றிடுமாகாதே. பாண்டிய நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே.
நின்வழி கூர்வதொரு வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. வீண்மழை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே.
ஒன்றினொடொன்றும் ஐந்தினுணைந்தும் உயிர்ப்பதுமாகாதே.
பொன்னடியார் அடியோமென உய்ந்தனாகாதே.
கண்டை நினைந்தெழும் தாயென வந்து கணக்கதுமாகாதே.
காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே.
நன்றிது தீதென வந்து நடுக்கம் நடந்தன ஆகாதே.
யாமுமெல்லாம் அடியாருடனே செல நன்னவமாகாதே.
என்றும் என் அன்பு நிறைந்த பராமுதைவதுமாகாதே.
ஏருடையான் எனையாளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே.
படிக்கிறீங்களா? நானே படிக்கிறேன்.
வந்த விகார குணங்கள் பரிந்து மருந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே.
அந்தமில்லாத அகண்டம் நம்முள் அகப்படுமாகாதே.
ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே.
செந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்களவன் திருமேனி திளைப்பன ஆகாதே.
இந்திர தாள பிறவி துயர் ஏகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாகிடிலே.
என்னடியார் முளையாக மலைந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையில் மா கருணை கடலின்று இனிதுமாகாதே.
நல்மணி நாதம் முழங்கி என்னுள் உற நண்ணுவதாகாதே. நாதனே திருநீற்றினை நிறுத்தலும் நண்ணுவதாகாதே.
மன்னிய அன்பரின் என் பணி முந்துரு வைகுவதாகாதே. மாமறையோ மறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே.
எண்ணிய செங்கழனி மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமான் அருள் ஈசன் எழுந்தருள பெறிலே.
மண்ணில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதுமாகாதே.
கண்ணிலே காலம் அனைத்திலும் வந்த
கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் கணமின்றி கழித்திடுமாகாதே.
பெண்ணடியானென நாம் என வந்த வினக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் விளைத்தன ஆகாதே.
எண்ணியாகிய சித்திகள் வந்தன எழுதுவதாகாதே.
உன்னை உடை பெருமான் ஈசன் எழுந்தருள பெரிலே.
கோமடை மாதவ கைகள் குவிந்து முளைந்திடுமாகாதே.
விண்ணியருள் இடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே.
தன்னடியாரடியன் தலை மீது தலைப்பனாகாதே. தானடியோ முடனே உய வந்து தலைப்படுமாகாதே. எண்ணியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னாளுடைய ஈசன் எழுந்தருள பெரிலே.
சொல்லியலாதெழும் தூமணி ஓசை சுவை தருமாகாதே. துண்ணியனையுள் உள்ள மன்னிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே. பள்ளியில் மாய ஆய பரபரமாகாதே. பண்டறியாத பர அனுபவங்கள் பறந்தெழுமாகாதே.
வெள்ளிய நன்னுதலார் மயலின்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே.
எல்லையில்லாதன என் குணமானவர் எய்திடுமாகாதே. இந்து சிகாமணி எங்களையாள எழுந்தருள பெரிலே.
சங்கு திரண்டு முரண்டெழும் ஓசை
தழைப்பன ஆகாதே. சாதி விழாத குணங்கள் நம்மோடே சலித்திடுமாகாதே. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியாரடியோமெனும் அத்தனை ஆகாதே. செங்கையல் முன் கண் மடந்தைய சிந்தை திளைப்பன ஆகாதே. சீரடியார்கள் சிவ அனுபவங்கள் தெரிந்திடுமாகாதே.
எங்கும் நிறைந்த முதூர் மரம் சுடர் ஏதுவராகாதே. ஈரறியா மறையோ நினையாள
எழுந்தருள பெரிலே. ஈரறியா மறையோனனையாள எழுந்தருள பெரிலே. சிவமே எழுந்தருள பெரிலே. சிவமே எழுந்தருள பெரிலே.
திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்க வாசக மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ஆனந்த மாலை. மின்னேரனைய கடல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம்.
எல்லாரும் ஒண்ணா பாடுங்க.
கண்ணீரணைய மனக்கடையார் கொண்டு அமர கடல் எண்ணீர் அணையே இனி உன்னை ஓடும் வண்ணம் இயல்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய் யானது அறியாதே கேட்டேன் உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமை யாரென்பேன் பல்நாள் உன்னை பணிந்தேத்தாம் பழைய அடியாரோடும் கூடாது என் நாயகமே பிறப்பட்டு இங்கு இருந்தே நோக்கி விழுந்தாயே. சீலமின்றி நோன்பின்றி சிறுவேயின்றி அறிவின்றி தோளின் பாடை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனே. வானம் காட்டி வழிகாட்டி பாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானே. கொடியேன் என்றோ
கூடுவதே
கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடில்லாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னே பயனென்ன கொடுமா நரகத்து அழுந்தாமே காத்த ஆட்கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லாது ஒளிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே.
தாழாய் முளையை தருவானே தாராதொழிந்தால் சவலையாய்
நாயேன் கழிந்து போவேனோ நம்பி எரிதான் நல்குதியே. தாயே என்னும் தாளடைந்தே தயாயன் பால் இல்லையே நாயின் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ
கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கிழவே
அமையோமே. ஆவாயென்ன வீரன் சாவாரெல்லாம் விண்ணளவோ தக்கவாறென்று பிள்ளை நடமாடி நினைந்தான் தேராலே நரியை குதிரை பரியாகி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றம் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே.
செய்வது ஒன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம். மான் கலந்த மாணிக்க வாசக மலரடிகள் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். அச்சோபதிகம். முக்தி நெறி
அறியாத மூர்க்கனொடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்தோர் பழவினைகள் மாறுமனம் சித்தமனம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனெனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைவேனை திருநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறைவொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியாறு ஆர்பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்முலையார் லோகத்தே மையலுற கடவேனை மாணாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேருமணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்து மாண்டுவிட கடவேனை என்ன விழா அன்பருளி என்னையாண்டிட்டு என்னையும் தன்
சொன்ன வெண்ணீரே அணிவித்து
தூயறியே
சேரும் வண்ணம்
அண்ணலெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனுள் அருள் பெற்று ஒஞ்சே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சே என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யன்றே வினை பெருகி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுலை மேல் நின்றேனை வந்த மறுத்து எனையாண்டு பரிசரையில் குறிசமறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. கையனார் மையலிலே ஆண்டுவிட கடவேனை பையவே கொடுபோது பாசமெனார் தாழ்வுறவே உய்ய நெறி காட்டுவித்தெட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயனெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் கடற்சுழியில் தடுமாறி காதலில் மீட்டு அணியிழையார் களவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன் கயலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதரோடு திரிவேனை மும்மை மனம் அறிவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
ஏற்று வைத்த
அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம். வான் கலந்த மாணிக்க வாசக மலரடிகள் போற்றி போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம சொல்லுங்க. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரண்மணி குன்றே நித்த தொல் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்த ஆனந்த கணிகை அம்பலம் மாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. மண்ணுகத்தில்லை வளர்க நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணன் நடை மடவான் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்த விண்ணை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே, பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்ன சிவகதிதானே. யாவர்க்குமாம் இறையர்கோர் பச்சிலை யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி யாவர்க்குமாம் இன்னுரை தானே யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. உலகெல்லாம் உணர்ந்து அதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மெலிவேணியன் அலைகள் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாய்த்து வணங்குவோம். கல்லா விழையும் கருதா விழியும் கசிந்துருகி நில்லா பிழியும் நினையா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழியும் தொழா பிழியும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சிய கம்பனே கச்சிய கம்பனே.
வாங்கி வளாது பெய்க.
ஆமா, இது பாருங்க.
தனம் தரும் கல்வி தரும் மனநாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வம் தரும் நெஞ்சில்
கடல் என்ற பூமீதில் அலையென்று உருகொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுத சுயலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடல் என்ற கும்பிற்கு ஓயாமல் இரவும் பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனும் அடைந்தேனே. தடமென்ற மெடிகரையில் வந்த பாசங்களினும் தாபம் பின்னலிட்டு தாய் என்று சேய் என்று நீ என்று நான் என்று தமியேனியில் வல்லமாய் இடை என்று கடை நின்று ஏன் என்று கேளாதிருப்பதும் அழகாகுமோ ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாய் நடராஜனே ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவாய் நடராஜனே. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெரும் எனது புகை பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறிபிடி தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும். நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர்தலமோங்கு கந்தவேலே. தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே சண்முக தெய்வமணியே. தனம் தரும் கல்வி தரும் நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வம் வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர் கேகணம் தரும் பூங்குயலாம் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராமி வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாளை மார்கம் புனிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணீர் தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. திருச்சிற்றம்பலம். ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளிய மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான ஆதி அருணாச்சலமம் இந்த பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஆறிரு தடந்தோள் வாழ்கிற முகம் வாழ்க வெற்பை கூறு தனிவேல் வாழ்க குக்குடன் வாழ்க செமேல் ஏறிய மஞ்சை வாழ்க யானதனங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க மலிவரம் சுரக்க மன்னன் கோள்முறை அரசு செய்க குறைவிலா உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாய் அற்புதம் கோல நீடி அருமறை சிரத்தின் மேலா சிற்பர யோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கையல் போற்றி போற்றி. தீபமங்கள ஜோதி நமோ நம. தோழியம்பல லீலா நமோ நம. தேவ குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய் அருள் தாராய் அருள் தாராய் அருள் தாராய் அருள் தாராய். திருச்சிற்றம்பலம் ஹர நம பார்வதி பதையே ஹர மகாதேவ. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவை ஆரா போற்றி, செந்தில்லை மண்ணினுள் ஆடி போற்றி, சிறங்காரமுதம் ஆனாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி,
மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் சிவசிதம்பரம்.
சிவாய் திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வள்ளி தெய்வானைக்கு, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாஸ் சுவாமிகளுக்கு, அருணகிரி ஆனந்த பராபரனுக்கு, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லாம் நல்லா இருக்கு. கொஞ்ச நேரம் அவங்கள வாய்த்துட்டு நம்ம வாங்கி
ஏ கிளம்புறோம்.
டீ சாப்பிட்டு அவங்கள வாய்த்துட்டு போனோமா?
மணி 4 மணி ஆயிடுச்சு. ஆசீர்வாதம் பண்ணுங்க.